ஏங்க பாருங்க, இந்த பையன் வந்து அஞ்சு நாளாக வந்து பொதிகை டிரான்ஸ்போர்ட் போயிருக்கிறான். லோடு இன்னைக்கு சென்னைக்கு சொன்னாங்க, லோடு இன்னைக்கு எடுக்கல. அவனுக்கு வந்து பத்தாயிரத்துக்கு சொல்லிட்டு வேற வண்டிக்கு பதிமூணாயிரத்துக்கு லோக்கல் வண்டிக்கு போட்டு அனுப்புறாங்க. மற்ற வண்டிங்கெல்லாம் காலையிலேருந்து லோடு கொடுக்குறேன் லோடு கொடுக்குறேன்னு சொல்லி எந்த வண்டியுமே லோடு இல்லைன்னு சொல்லி சாயந்தரம் இப்போ சண்டை போட்டு அனுப்பிவிட்றாங்க. எல்லா வண்டியும் எடுத்துகிட்டு வந்து இப்போ நாங்கள் அவுட்டரில் ஒரு பெட்ரோல் பங்க்கில் நிற்கிறோம். எல்லா வண்டியும் எடு. பொதிகை டிரான்ஸ்போர்ட் போகாதீங்க. போனாலும் வாடகை கொடுத்தா ஒழுங்காக வாடகை கொடுத்தா எடுங்க, இல்லை போகாதீங்க. லோக்கல் வண்டி தான் மொதல் கொடுப்பானோ, அப்படியே எடுங்க. அந்த வண்டி பூரா எடுத்து போடுங்க.
ஆ, ரொம்ப மோசம் பண்றாங்க வந்து. நான் வந்து அஞ்சு ஆறு நாள் ஆகுது. என் ஓனர் வந்து கத்தா கத்துறாரு. நான் இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து ஆறு நாள் ஆகுது. நான் கரெக்டா பொதுங்க.
பொதிகை பார்சல் சர்வீஸ் சிவகாசியில் இருக்கு.
ஆமா, சிவகாசியில தானே இருக்குது.
எட்டு வண்டி மொத்தம்.
எட்டு வண்டி பாருங்க பங்க்ல வந்து
எட்டு
எட்டு டிரைவர் வந்து எல்லாரும்
நிற்கிறது.
வண்டி இருக்கிறது, எட்டு டிரைவர் இருக்கிறது,
இருக்கிறோம்.
நாலு நாள் மூணு நாள் நிற்கிறாங்க வண்டியிலாங்க.
எட்டு வண்டி.
லோக்கல் வண்டி
நானா
எல்லா வண்டியும் எடுத்து போடணா,
மூணு நாள் நாலு நாள்
நான் வந்து ஆறு நாள் ஆகுதுண்ணே.
அப்படியே லைனா எல்லா வண்டியும் எடுத்து போடணும்.
எல்லா வண்டியும் எடுத்து போட அப்படியே.
இவ்வளோ டைமுக்கு நான் லோடு கொடுக்க முடியாது, வெளியே கிளம்பியா, நான் லோக்கல் வண்டி தான் மொதல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறோம்.
அதுவும் இல்லாம கமிஷன் கேட்குறாங்கண்ணே ரெண்டாயிரம் ரூபா. யாரும் வராதீங்க.
அதெல்லாம் சொல்லாத கமிஷனு அவங்க அதிலே தெரிஞ்சுக்குவாங்க. இவன் என்ன ப்ரூஃப் பண்ணியிருந்தா எட்டு வண்டி ஒரே மட்டும் வந்திருக்கும்.
ஏய், நேம் போர்டு நல்லா எடுப்பா. எல்லா வண்டியும் நேம் போர்டு எடு.
எல்லா வண்டியும் என்ன நேம் போர்டெலாம் காட்டினேன்.
அந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் அவங்க குரூப்ல போடுங்க.
எல்லாருக்கும் ஷேர் பண்ணு.
முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா வீடியோட போடுறா,
ஆள் பார்க்குறாங்க.
கமெண்ட் பண்ணுங்கன்னு எதுக்கே கேட்குறேன். அவன் குரூப்ல எடுத்து போடுங்க. ஏன் என் பில்லு வண்டியை போய் வளைஞ்சு வளைஞ்சு எடுத்துருக்கிற.